தமிழ்துறை மற்றும் இளந்தமிழர் பேரவை இணைந்து நடத்தும் இந்த புத்தக மதிப்புரை நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன் நம்முடைய முதல் நிகழ்வாக திருமதி மு பாபி அவர்கள் கணினி அறிவியல் துறையை சார்ந்தவர் ஆதி சுஞ்சனகிரி மகளிர் கல்லூரி கம்பம் கணினி அறிவியல் துறை பேராசிரியை துறை தலைவர் அவர்கள் நம்மிடையே தேசாந்திரி என்ற நாவல் குறித்து பேசவுள்ளார்கள் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நாவலை பற்றி நம்மோடு மதிப்புரை வழங்க உள்ள எனது வாழ்த்துக்களும் நன்றியும் இந்த அருமையான வாய்ப்பை வழங்கியதற்காக இன்னைக்கு நான் மதிப்புரை வழங்கணும் அப்படின்னு எடுத்துக்கொண்ட புத்தகம் அப்படிங்கிறது அஹ் தேசாந்திரி தேசாந்திரின்ற இந்த புத்தகத்தை சொல்றதுக்கு முன்னாடி இதோட எழுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சோ எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களை பத்தி அவர்களோட உம் புத்தகங்களை முதல்லாம் வா முதன் முதல்ல வாசிக்க ஆரம்பிச்சேன் நானு ஸோ அதுல வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த புத்தகம் அப்படிங்கிறது இந்த தேசாந்திரி அப்படிங்கிற புத்தகம் ஸோ பயணக் கட்டுரைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அதில் சில குறிப்பிட்ட எழுத்தாளர்கள் மட்டும்தான் பயணக் கட்டுரைகளை அதிகமாக எழுதிட்டு இருக்காங்க அதுல ஒரு குறிப்பிடத்தகுந்தவர் யாரு அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தை ஒவ்வொரு முறை இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு முறையாவது நான் படிச்சிருப்பேன் ஒவ்வொரு முறை படிக்கும்போதும் ஒவ்வொரு கட்டுரை வந்து ரொம்ப மனசை பாதிக்கக்கூடியதா இருக்கும் அது எந்த வயசுல படிக்கிறோமோ அந்த வயதிற்கு ஏற்ற மாதிரியான ஒரு புரிதல் தான் எப்பயுமே புத்தகங்கள் நமக்கு கொடுக்கும் சோ இப்ப கல்லூரி நாட்கள்ல படிக்கும் போது இதுல இருக்கிற சில விஷயங்களும் அடுத்து அதுக்கடுத்து வேலைக்கு வந்ததுக்கு அப்புறமா படிக்கும் போது இப்ப இருக்கிற மனநிலையில படிக்கும் போது ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் ஒவ்வொரு கட்டுரையும் ஒவ்வொரு விதமான அர்த்தத்தை கொடுக்கறதா இந்த புத்தகம் இருக்கும் நிறைய பேர் இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னா முப்பதுக்கும் மேற்ப கிட்டத்தட்ட நாற்பது கட்டுரைகள் இருக்கு எல்லாமே வந்து யஸ்ராமகிருஷ்ணன் அவர்களோட பயணங்கள் மட்டும்தான் ஸோ பயணங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எல்லாம் என்ன நடக்கும் ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு சுற்றுலா போறது தான் பயணம்னு சொல்லுவோம் சுற்றுலாக்கள்னு ஆனா இஸ்ரா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பயணம் அப்படிங்கிறது வேறு சுற்றுலா வேறு அப்படின்ற மாதிரி அவர் எழுதியிருப்பாரு அவரோட பயணம்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அதாவது ஆஹ் ஒரு பூவை தேடி ரொம்ப தூரம் பயணம் பண்ணிருப்பாரு இப்ப நம்ம தமிழ்நாட்டோட மலர் அப்படிங்கிறது காந்தல் மலர் செங்காந்தல் மலர் அப்படின்னு சொல்லுவோம் செங்காந்தல் மலரை பாக்குறதுக்காக நிறைய தூரம் பயணம் பண்ணி போய் ஒரு நாள் முழுக்க செலவழிச்சு அந்த மலர்களை பார்த்து அதை கையில ஏந்தி அதை அனுபவிக்கிறத பத்தி அழகா எழுதியிருப்பாங்க ஆஹ் அதுக்கப்புறமா வந்து நமக்கு சின்ன வயசுல நம்ம நிறைய கதைகள் கேட்டிருக்கோம் ஆஹ் நல்லதங்கால் கதை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த நல்லதங்கால் கதையில நல்லதங்கால் எங்க இருந்தாங்க எந்த கிணத்துல விழுந்து இறந்தாங்க அந்த கிணறு தமிழ்நாட்டுல எங்க இருக்கு அதை தேடி போய் பார்த்து அதுலயும் முக்கியமா வந்து இன்னமும் அதுக்கு ஒரு கட்டுக்கதைகள் அப்படின்னே கூட சொல்லலாம் ஒரு கதை இருக்கு என்னன்னா அந்த கிணத்துல இப்பயும் எட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லதெங்காலோட ஆஹ் கூந்தல் வந்து இருக்கு அது வந்து அலைவாயிரத்து தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களாம் அது நிஜமாவே இருக்கா அப்படின்னு தேடி போய் பார்த்திருக்காரு அது மட்டும் இல்லாம ஏதாவது இது வந்து அவரு அடுத்தடுத்து ப பண்ண பயணங்கள் நம்ம குழந்தை பருவத்துல அதாவது பள்ளி நாட்கள்ல போன பயணத்தை பத்தியும் நிறைய எழுதியிருப்பார் நமக்கு எல்லாமே வந்து ஸ்கூல் டேஸ் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு தெரிஞ்ச குற்றாலம் கன்னியாகுமரி இது கட்டாயம் எல்லாருமே ஸ்கூல் டேஸ்ல போயிருக்கும் ஆனால் அந்த மனநிலையில அந்த குற்றாலத்தை நம்ம எப்படி பார்த்தோம் ஆஹ் அந்த கட்டுரையை படிக்கும் போது கட்டாயம் எல்லாருக்கும் நம்மளோட ஸ்கூல் டேஸ் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும் பஸ்ல ஏறி உக்காந்து ஒரு மிட் நைட்ல தான் நிச்சயம் ஸ்கூல்ல இருந்து கிளம்புவோம் அதாவது ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறது நமக்கு பகல்ல மட்டும்தான் பழக்கப்பட்ட ஒரு இடம் அப்ப நைட் நேரம் நம்மளோட கிளாஸ் ரூம் எப்படி இருக்கும் நம்ம ஸ்கூல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது எவ்வளவு ஒரு ஆர்வம் இருக்கும் இரவு நேரத்துல நம்மளோட பள்ளிய வகுப்பறை அப்படிங்கறத பார்த்து அங்க எல்லாரும் நம்ம இருந்து அந்த இடத்துல இருந்து பஸ்ல கிளம்பி குற்றாலம் அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடியே அந்த குற்றால சாரல் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதி அதே மாதிரி குற்றாலம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சீசன் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கே அவருக்கு நிறைய வயசாயிருக்கு அதாவது அவர் பள்ளி நாட்கள்ல பார்த்த குற்றாலம்ன்றது வேற பின்னாடி ஒரு தடவை குற்றாலம் போகும்போது அவர் ஆஃப் சீசன்ல போயிருக்கு அப்ப இவ்வளவு வறண்டு இருக்குமா மெயின் அருவியில தண்ணியே இல்லாம இருக்குமா அப்படிங்கிற பழைய குற்றாலத்துல தண்ணி இல்லையா அப்படின்னு அவர் பார்க்கும்போது அவரால் ஏத்துக்கவே முடியல என்னடா இது குற்றாலம் அப்படின்னாவே நம்ம சாரணம்னு நினைச்சோமே இங்க இந்த மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்ப ஒரு ஊர் ஒவ்வொரு மா பருவத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அவரு அதுல மென்ஷன் பண்ணிருப்பாரு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரி கன்னியாகுமரி கன்னியாகுமரி டூர் போனதை பத்தியும் அந்த விஷயத்துல கன்னியாகுமரி அப்படிங்கிறது அவருக்கு எப்படி தெரிஞ்சுது அந்த மாதிரி அதை பத்தி எழுதியிருப்பாரு இந்த கட் சில எனக்கு பிடிச்ச சில முக்கியமான கட்டுரைகளை மட்டும் கூட பார்த்துருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அடுத்து என்ன அப்படின்னா நமக்கு கணித மேதை ராமானுஜன் அவர் வந்து பிறந்த வீடு இன்னமும் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை போய் பார்த்து ராமானுஜர் எந்த ஒரு இடத்துல உக்காந்து யோசிச்சிருப்பாரு எந்த இடத்துல தியரி எல்லாத்தையும் எழுதியிருப்பாரு அவர் வீட்டு திண்ண எப்படி இருக்கும் ஆஹ் நம்ம எல்லாருமே வந்து அதாவது ஆன்மீகம் சார்ந்து நவக்கிரக கோயில்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தராவது நவக்கிரக கோயில்கள்னு சுத்தி பார்க்க போயிருக்கோம் ஆனா யாருக்குமே கும்பகோணத்துல ராமானுஜர் வீடு இருக்கு அப்படிங்கிறது தெரியாது சோ இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட நிலைமை தமிழ்நாடுன்னு கிடையாது இந்தியாவோட பெரிய பெரிய மேதைகள் வரும்போது அந்த மேதைகள்ல பெரிய பெரிய மேதைகளோட இடங்களை வந்து பாதுகாக்கிறத எத்தனை மக்களுக்கு போய் சேர்த்து பள்ளி மாணவர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் எத்தனை பேர் அதை கவனிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத வந்து அவர் அதுல ரொம்ப அழகா எழுதியிருப்பார் சோ அப்படி ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அங்க போய் என்ன அவங்க கவனிச்சிருப்பாங்க அப்ப அங்க இருக்கிறவங்ககிட்ட கேக்கும்போது வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் தான் யாராவது வருவாங்க நிறைய நாட்கள் அந்த வீடு சும்மாவேதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க அதை நினைச்சு நம்ம வருத்தப்பட்டதா அதுக்கு அதுக்கடுத்து என்ன அப்படின்னா அந்த குதிரை வண்டி பயணம் குதிரை வண்டி பயணம்ன்றது நமக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் சோ அந்த குதிரை வண்டி பயணத்துக்காகவே அவர் நிறைய தடவை பழனிக்கு போயிருக்கதா எழுதியிருக்கார் அப்ப வந்து அது என்ன மாதிரி அந்த ஒரு அனுபவம் அப்படிங்கிறது பழனியில மட்டும்தான் கிடைக்கும் ஸோ பழனிக்கு போனோம் அப்படின்னா அதை நம்ம கட்டாயம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதும் அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்கள்ல இருக்கிற கோயில்கள் சோ கோயில்கள் அப்படிங்கிறத வந்து எப்படி நம்ம பாக்குறோம் முக்கியமா அவர் எழுதியிருக்கிற கோயில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் சோ இந்த இவரோட புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் இதுக்காகவே கங்கை கொண்ட சோழபுரம் போய் அவர் சொன்ன மாதிரியான சிற்பங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போய் பார்த்ததெல்லாம் உண்டு சோ அங்க இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களை பத்தியும் அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் என்ன வித்தியாசம் அது வந்து ஆன்மீக இருக்கு இது ஒரு சுற்றுலா தலமாவாயிருச்சு ரெண்டுமே கட்டப்பட்ட நோக்கம் என்ன அது எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும் ஆஹ் ஒரு இடத்துல சொல்லிருப்பாரு கோயில வந்து கோயிலோட இருக்க சிற்பங்களை ரசிக்காம கண்ணை மூடிக்கிட்டோம் இல்ல தரையை பார்த்துக்கிட்டோம் போறது மாதிரி ஒரு பெரிய பாவம் எதுவுமே கிடையாது ஸோ அந்த மாதிரி ஒரு பாவத்தை செய்யக்கூடாது சுற்றி இருக்கிற இடங்களை வந்து அந்த கோயில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களையும் ரசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நாள் கூட பத்தாது நிறைய நாட்கள் இருந்து மட்டும்தான் அதை கவனிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அதுல எழுதியிருப்பார் ஆஹ் அடுத்து அவருக்கு என்ன எஸ் ராமகிருஷ்ணன் பயணக்கட்டுரைக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரபலமானவரோ அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை சொல்லி போறாரு ஸோ அதனால கிராமப்புறங்கள்ல இருக்கிற கதைகள் எல்லாம் என்னென்ன கதைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு எடுத்து ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிறது அவரோட நெடுநாள் ஆசை ஸோ அந்த ஆவணப்படுத்துறதுக்காக நிறைய இடங்களுக்கு அலைஞ்சு நிறைய கிராமப்புற மக்கள்கிட்ட போய் கதைகளை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார் அந்த ஆசை வந்து இன்ன வரைக்கும் நிறைவேறலை அப்படிங்கிறதையும் அந்த புத்தகத்துல அவர் எழுதிருக்காரு ஸோ அந்த மாதிரி கதை கேட்கும் போது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதைகள் பூதத்தை வச்சு குழந்தைகளுக்கு கதை சொல்லிருக்கும் ஸோ அப்ப அந்த ஒவ்வொரு ஊர்லையும் ஒரே கதை பூதத்துக்கு டெய்லி ஒரு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படி கொடுக்கல அப்படின்னும் போது பூதம் கொண்டு வரவங்களையே அடிச்சு சாப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை இது எல்லா ஊர்லையும் இருக்கு ஆனா என்ன மாறி இருக்கு அப்படின்னா அந்தந்த ஊர்ல அந்த பூதத்துக்கான சாப்பாடு மட்டும் மாறுது ஒவ்வொரு ஊர்லயும் என்ன ஸ்பெஷல் ஐட்டமோ அதைத்தான் பூதத்துக்கான சாப்பாடு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா இதே ஒரு வேலையை அவர் கொஞ்ச நாள் கழிச்சு சில வருடங்கள் கழிச்சு அவர் அந்த ஊருக்கு போய் கேட்கும் போது நிறைய வயசான வயதானவர்களுக்கு அந்த கதை தெரியல மறந்து போயிடுச்சு அந்த கதையும் இல்லை எதுவுமே தெரியலை எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டிவி அப்படிங்கிறத வந்து ஆக்கிரமிச்சனால அவங்க டிவி சீரியல் பார்க்கறதும் இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்வால்வ் ஆயிட்டனால அவங்களுக்கு கதை சொல்றதோ கதை கேட்கறதோ எல்லாமே மறந்து போயிடுச்சு ஆமா சின்ன வயசுல கதை கேட்டது அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த டிவி சீரியல்ஸ் அப்படிங்கறத ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு எழுதிருக்காரு அடுத்து அதாவது பஞ்சபூதங்களை பத்தியுமே நிறைய இடங்கள்ல ஒவ்வொன்னையும் தனித்தனியா மைநூட்டா எழுதியிருப்பாரு ஆஹ் இன்னொரு இடம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா உம் ராஜஸ்தான் ஜெய்சல்மீர் அங்க போய் பாலைவனத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் போயிருக்காரு அவருக்கு என்னன்னா சின்ன வயசுல அவங்களோட ஹிஸ்ட்ரி வாத்தியார் வந்து பாடம் போது பாலைவனத்தை பத்திலாம் சொல்லும் போது அது எப்படி மணல் மட்டுமே ஒரு இடத்துல இருக்கும் நீங்க பாத்துருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் வாத்தியார கேட்டிருக்காரு அதாவது அந்த காலத்துலயும் சரி இப்பயும் சரி நிறைய பேர் நம்ம சொல்றோம் இப்ப வந்து நமக்கு இந்த மாதிரி யூடியூப் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா அந்த காலத்துல இருந்த ஆசிரியர்கள் எல்லாரும் படிச்சதை மட்டுமே வச்சு புத்தகத்தை வச்சுமே மட்டும்தான் பாடம் நடத்தி இருப்பாங்க அதை வந்து எஸ்ராவால வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல ஒரு இடத்த பார்க்காமையே எப்படி நீங்க இவ்வளவு வரலாற்று பேராசை இருக்க முடியும் எல்லா இடத்தையும் நீங்க பாத்துருக்கணும்ல பாலைவனம்னா எப்படி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவரு வந்து கேள்வி கேட்டுருக்காரு பாலைவனத்தை பத்தி நீங்க பாத்தவே இல்லையென் அதுக்காகவே இவர் போய் தேசில போய் ஒரு வாரம் தங்கி இருக்காரு அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஹ் ஒட்டகம் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு துயரத்தோட அடையாளமாவே இருக்கு யாருக்குமே ஒட்டகத்தை பார்த்த உடனே ஒரு சிரிப்பு சந்தோஷம் அப்படிங்கிறது வராது ஒத்தகம் பார்க்கும்போது எல்லாம் ரொம்ப சோகமான ஒரு பிராணியா தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அடுத்து பாலைவன மணல் அந்த மணலை வந்து அவர் ரசித்து எழுதும் போது இதை நான் சொல்றதை விட வாசிக்கும் போது மட்டும்தான் அது தெரியும் வாசிக்கும் போதே நம்மளால உணர முடியும் நம்ம கை வழியா மணல்கள் வந்து அப்படியே சரிஞ்சு போறது மண் அள்ளி அள்ளி விளையாடுவோம் இல்லையா அப்ப நம்ம கை கூடா வந்து மணல் எப்படி போக்குது அப்படிங்கிறத அந்த வார்த்தைகளில் வாசிக்கும் போதே அதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அந்த மணல் அதே மாதிரி காற்றுக்கு கை இருக்கா அப்படின்னா கை இருக்கு போல அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சதா சொல்றேன் ஏன்னா காற்றுக்கு கை இருக்கிறனாலதான் மணல்ல வந்து வரிவரியா கோலம் போட்டிருக்கு பாலைவனத்துல பாத்தீங்கன்னா எல்லா மணல் மேடுகள்லையும் வரிவரியா இருக்கு அது வந்து என்னது காற்று போட்டது தானே அப்ப காற்றுக்கு கை இருக்குது தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி எழுதிருக்கிறேன் அப்ப கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் உடனே நம்மளும் போய் பார்க்கணும் எப்படிதான் இருக்கும் பாலைவனம் அப்படிங்கிறது இவரோட ஒவ்வொரு இதை படிக்கும்போதும் நமக்கு வரும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரநாத்துக்கு போறேன் காசிக்கு போறது எப்படி அப்படின்னு சொல்லும்போது காசி சா சாரநாத் எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்கிற இடம் தான் ஆனா காசின்னு சொல்லும்போது நம்ம புனித யாத்திரையா மட்டும்தான் இருப்போம் ஆனா எஸ்ரா எங்க போறாரு அப்படின்னா காசியில இருக்க காசிராஜனோட அரண்மனைக்கு போறாரு கோயிலுக்கு மட்டும் போகல அந்த அரண்மனைய போய் பாக்குறாரு அந்த அரண்மனையில இருக்க பொருட்களை எல்லாமே ரொம்ப சிதில படைஞ்சு அதாவது பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பாதுகாக்கலை அங்க ஏன்னா யாரும் பார்க்க வர்ற விசிட்டர்ஸ் அப்படிங்கிறது யாரும் இல்லை ரொம்ப ரொம்ப கம்மி அதனால ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாம அந்த இடம் வந்து இருக்கு அங்க போய் இருக்கிற பொருட்களை எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்காரு திடீர்னு ஒரு இடத்துல ஒரு பீரங்கி இருக்கு அந்த பீரங்கிய தொட்டு பார்த்துட்டு இருக்காரு எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதமா இருந்தது இப்ப அமைதியா இருக்கேன்னு பாத்துட்டு இருக்கும்போதே பக்கத்துல ஒரு ஒரு இடம் ஒரு பொருள் இருக்கு அது என்ன பொருள்னு தெரியல அங்க யாருமே இல்லாதனால இவனாவே மணல் மூடி கிடக்கு அந்த மணல் எல்லாம் எடுத்துட்டு பார்க்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு தபால் பெட்டி அப்ப தபால் பெட்டின்னு பார்க்கும்போது எத்தனை லெட்டர்ஸ் பிரிட்டிஷ் பீப்புளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில எவ்வளவு லெட்டர்ஸ் இதுல வந்து போயிருக்கோம் அந்த தபால் பெட்டி இப்படி மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடைக்கி அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டதா சொல்லியிருக்கிறேன் அடுத்து முக்கியமான இன்னொரு இடம் என்ன அப்படின்னா சென்னையில இருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்ட் அந்த சென்ட் தாமஸ் மலையை பத்தி அந்த மலை மேல இருந்து சென்னைன்ற நகரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறத பத்தி எழுதியிருக்கிறேன் அதுல ஒரு வரலாற்று குறிப்பு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் உயர்ந்த சிகரம் எவரஸ்ட் ஆனா எவரெஸ்ட் அப்படின்றது உயர்ந்த அதுதான் உயர்ந்தது அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அதுக்கான சர்வே எப்படி நடந்திருக்கும் அத பத்தி நம்ம யாரும் யோசிச்சிருக்கவே மாட்டோம் அந்த சர்வே அப்படிங்கறது அஹ் ஒரு பிரிட்டிஷ் லாம்டன் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து அந்த சர்வே வந்து மேற்கொண்டிருக்காரு அவருக்கு இதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் சர்வே பத்தி அப்ப வந்து எந்த விதமான இந்த டூல்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது அவர் வந்துதான் இந்த ஒவ்வொரு மலையில இருந்தும் மலையோட உயரத்துல இருந்து கண்டுபிடி சர்வே எடுத்து எவரெஸ்ட் தான் உயர்ந்த சிகரம் அப்படின்னு அந்த நில அளவை பணி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம் இந்தியாவோட மேப் சர்வே ஃபுல்லா எடுத்தது யா அதாவது எடுக்கிறதுக்கான தொடக்கத்தை ஆரம்பிச்சது யாரு அப்படின்னா இந்த லேம்பன் அப்படிங்கிறவர் தான் சோ அவரு ஒரு வயசு முதிய வயது முதிர்வால இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த பணியை யார் எடுத்துக்கிறா அப்படின்னா தாமஸ் எவரெஸ்ட் அப்படிங்கிறவர் ஸோ இந்த விஷயமே இந்த புக்கை தான் எனக்கு தெரியும் சோ அந்த தாமஸ் எவரெஸ்ட் அப்படிங்கிறவர் சர்வே பண்ணி கண்டுபிடிச்சனாலதான் அந்த சிகரத்துக்கு பேரே வந்து எவரெஸ்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு எஸ்ரா எழுதிருக்காரு அப்ப இந்தியாவோட ஒரு நில அளவை பணி ஆரம்பிச்ச இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சென்னையில இருக்கிற ஒரு மலை அப்படின்னும் போது அது எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கற விஷயமா இருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இன்னொன்னு என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் வந்து மணலை பத்தி சொல்லிட்டோம் மலையை பத்தி சொல்லிட்டோம் அடுத்து வந்து என்னன்னா ஆஹ் தண்ணி தண்ணீன்னு சொல்லும்போது மலை சோ மலை அப்படிங்கறத பத்தியும் நிறைய எழுதி இருக்கிறாரு அதுல முக்கியமான இடம் என்ன அப்படின்னா இந்தியாவுல மழை அதிகமா பொழியக்கூடிய இடம் அப்படிங்கிறது நமக்கு சிரபுஞ்சி அப்படின்றது தெரியும் சிரபுஞ்சி தான் அதிக மலை இரண்டாவது எங்க அதிகமா பழ பெய்யும் நமக்கு தெரியாது அது எங்க அப்படின்னா மும்பைல இருக்கிற லோனாவா சோ அந்த இடத்துக்கு போயிருக்காரு அதுக்கு போகணும் காலத்துலதான் போகணும் அப்படின்னு சொல்லி மலையை வந்து அணுவா ரசிக்கணும் அப்படின்னா மழைக்காலத்துல லோனாவளாக்கு போய் அங்க தங்கி இருந்து அந்த மக்கள் எல்லாரும் எப்படி மலையிலயே வாழ்ந்து மழையிலயே இருக்கிட்டாங்க மழை பெய்யும் போது எந்த மாதிரி அந்த ஊர் இருக்கு எவ்வளவு ஈரமா இருக்கு அப்படிங்கறத எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு அத படிக்கும் போதே வந்து எப் நம்ம எப்ப லோனாவாலாக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை அப்படிங்கிறது தோணும் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் காசி சொன்ன மாதிரி பக்கத்துல இருக்க சாரணா சோ சாரநாத்துக்கு போயி புத்தர் அப்ப வந்து நம்ம ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா இந்த ஊர்ல யார் யார் பிறந்தவங்க இந்த ஊர் யார் இந்த ஊர் அப்படின்றத நமக்கு யோசிச்சிருப்போம் ஆனா அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா இந்த பாதையில தானே புத்தர் நடந்து போயிருப்பாரு புத்தர் நடந்தபையும் இந்த மண்ணு தானே இருந்திருக்கும் இந்த கல்லு தானே இருந்திருக்கும் இது மேலேயே தானே நடந்திருப்பாரு இந்த காத்தா தானே புத்தர் சுவாசிச்சிருப்பாரு எத்தனை கோடி வருஷம் எத்தனை நூறு வருஷங்கள் ஆனாலும் புத்தர் இருந்த இடம் தானே அப்படிங்கிறத வந்து அவர் ஒவ்வொரு அணு அணுவா ரசிக்கும் போது அங்க ஒரு துறவி வந்து இருப்பாரு அந்த புத்த துறவி கேட்பாரு அவருக்கு வந்து பார்வை கிடையாது அவர் வந்து ஆனா இவர் இருக்கிறது அவரை பக்கத்துல யாரும் இருக்காங்க யார நீ எங்க இருந்து வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு அப்ப இவர் வந்து நான் புத்தரை பாக்க வந்தேன் உடனே பாத்துட்டியா புத்தரை அப்படின்னு கேக்குறாரு அப்ப வந்து அவர் இல்ல இல்ல புத்த ஸ்கூபி இருக்குல்ல தான் பார்க்க வந்தேன் உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தலையில ஒரு பைக்குல இருந்து ஒரு குட்டி கல் எடுத்து அவர் கையில குடுக்கறாரு குடுத்துட்டு இந்தா உடனே இது என்ன உடனே இதுவும் புத்தர் தான் இன்னும் அதை செதுக்கல புத்தரா அப்படின்னு சொல்றாரு அப்ப எல்லா இடங்களையும் புத்தர் அப்படிங்கிறவங்க வந்து எல்லா இடங்களையும் நிறைஞ்சிருக்காரு நமக்குதான் அதை பார்க்கக்கூடிய சக்தி இல்ல அப்படின்னு அந்த துறவி மூலமா தெரிஞ்சுக்கிட்டதா அவர் சொல்றாரு அதே மாதிரி அந்த துறவி சொல்றாரு எல்லா கல்ல வந்து நம்ம சொல்லுவோம் இப்ப வெங்காயம் அப்படின்னும் போது உரிக்க உரிக்க ஒட்டுமே இருக்காது வெங்காயத்துல அப்படின்னு நமக்கு தெரியும் இது எல்லாருமே அதிகமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஆனா கல் அப்படிங்கிறதும் உடைக்க உடைக்க கல்லாவே தான் இருக்கும் கல்லோட உள்ள என்ன இருக்கு கல்லுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்கும் கல்ல உடச்சி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கல் வந்துட்டேதான் இருக்கும் அதே மாதிரி கல்லுக்கு வயசும் கிடையாது ஒரு கல்ல எடுத்து இந்த கல்லு புதுசா இருக்கே அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது ஏன்னா கல்லுக்கான வயசு அப்படிங்கிறது யாருக்கும் கண்டுபிடிக்கவே முடியல சோ ஒவ்வொரு கல்லு அங்க இருக்கிற புத்தர் சிலைகள் அந்த புத்தரை விற்கிற சிறுவர்கள் அவங்கள பத்தி எல்லாம் நிறைய எழுதியிருப்பார் அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னோம்னா ஆ கடைசியா வந்து அவர் எழுதியிருக்கிறது என்ன அப்படின்னா இன்னும் நிறைய கட்டுரைகள் இருக்கு அதாவது ஆஹ் திருநங்கைகள் பூவாகத்துல இருக்கிற இடம் அந்த இடத்த பத்தி எழுதியிருப்பாரு அடுத்து வந்து மழை பெய்யணும் அப்படிங்கிறதுக்காக தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருப்பாரு அடுத்து வந்து அவர் இருக்கிற ஊர் அப்படிங்கிறது அவர் இருந்த ஊர் அப்படின்னா அது விருதுநகர் சோ அந்த கரிசல் இடத்துல இருக்கிற வெயில பத்தி நிறைய இடங்கள் எழுதியிருப்பாரு வெயில் சூரியன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் ஆஹ் அப்ப சூரியனை விட வந்து கடலை விட வெயில் பெருசு கன்னியாகுமரி சொன்னோம் இல்லையா அப்ப வந்து கடலை விட வெயில் தான் பெருசு கடல் ஒண்ணும் பெருசு கிடையாது ஏன்னா வெயில் அப்படின்னு சொல்றதை விட அவர் வந்து வெயில் அப்படிங்கிற மாதிரி எழுதிருப்பாரு கடைசியா வந்து மேகங்களை கடைசியா கொண்டு வந்துருக்காரு இந்த பஞ்சபூதங்கள்னு நான் சொன்னதுல மேகங்களை பார்க்கணும் அப்படின்னா அவர் எழுதிக்கிற டைம் என்னன்னா மூணாறு மூணாருக்கு போகும்போது நம்மளால தொடக்கூடிய தூரத்துல மேகங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ் இருக்கும் சோ மேகங்களை பாக்குறது அப்படிங்கிறது ஒரு கலை அதை வந்து எல்லாராலையும் ஆஹ் அதை சொல்லும் போது மேகங்களை நமக்குமே வந்து அதுவும் ஒரு இடத்துல எல்லாம் அவரு பஸ்ல போய்கிட்டு போது ஒரு இடத்துல மேகங்கள் அப்படியே முட்டி மோதுற மாதிரி தெரிஞ்ச உடனே பஸ்ஸை விட்டு இறங்கிருவாங்க நமக்கு வந்து இது வித்தியாசமா இருக்கும் நம்ம போறப்ப என்ன பார்த்துட்டே இருப்போம் எல்லாமே ரோட்ல போறது பஸ் போற மரங்கள் இடங்கள் பார்த்துட்டே போவோம் அவர் மேகங்களை ரசிக்கிறதுக்காக இறங்கி நின்று மேகங்களை பார்த்துட்டே இருந்தேன் ஒவ்வொரு நேரமும் மேகங்களை ஒவ்வொரு உருவத்தை கொடுக்கும் அதை கவனிக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் மேகம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு மறைஞ்சிரும் உருவம் மாறிடும் அப்ப மேகங்களை கவனிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு இன்பத்தை நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு எழுதியிருப்பாரு சோ இந்த தேசாந்திரிய புக்க படிக்கும் போது நமக்கும் வந்து இந்தியா முழுக்க சுத்தி பார்க்கணும் ஆஹ் இதே மாதிரி அதாவது எப்படி ஒரு ஆன் ஆஹ் கிளியோபட்ரா அப்படின்னு சொல்லும் போது ஆன்டனியோட கண்களால பார்த்தா மட்டும்தான் கிளியோபட்ராவோட அழகு தெரியும் அப்படின்னும் போது இது எஸ்ராவோட கண்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் அழகா தெரிஞ்சிருக்கு நம்ம போய் பார்க்கும்போது நம்ம நமக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற இடங்களும் சரி இந்தியால இருக்கிற இடங்களும் சரி என்ன அழகா தெரியும் அதை நம்மளால இந்த அளவுக்கு எழுத முடியுமா அப்படிங்கிறத விட அளவுக்கு அவரோட கண்ல இருந்து பாக்குற மாதிரி அவர் சொன்ன ஒவ்வொரு இடத்தையும் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்கிற ஒரு சிற்பம் சிவபெருமான் வந்து சண்டிகேசருக்கு தலைசீவி விடு பூச்சி விடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் கட்டாயம் நம்ம எல்லாருமே போய் பார்க்க வேண்டிய ஒரு சிற்பம் அப்ப வந்து அந்த பூ மாலையில இருக்கிற ஒவ்வொரு பூ மூணு மொதரம் போட்டுக்காரு ஒவ்வொரு மொதரத்தோட டிசைனு அவர் காலி கொலுசு அவங்க பார்வதியோட முகம் என்ன அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் அவர் ரசிச்சு எழுதிக்கும் போது நமக்கும் அதே மாதிரி அப்ப நம்ம எந்த ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியும் இதுல ஒரு பாதி இடங்கள் இருக்கு அப்ப இந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கட்டுரையை படிச்சுட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் நமக்கு ஒரு புதிய ஒரு அனுபவத்தை தான் கொடுக்கும் வேற மாதிரி இது இந்த மாதிரி ஒரு இடத்த இத்தனை நாள் பார்க்காம இருந்திருக்கோமே இல்ல பார்த்த இடமாவே இருக்கும் ஆனா இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தேசாந்திரி அப்படிங்கிற புத்தகம் வந்து கட்டாயம் எல்லாருக்கும் உதவியா இருக்கும் சோ இந்த புத்தகத்தை பத்தி உங்க கூட பதிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப நிறைவா இருக்கு நான் சொல்லி நன்றி நன்றி அம்மா எஸ்ராவினுடைய படைப்புகள் என்றாலே தனித்துவம் மிக்க படைப்புகள் தான் அதிலும் அவர் சென்று வந்த குறிப்புகளை எல்லாம் பயண குறிப்புகளை எல்லாம் ஒரு குறிப்புகளாக எழுதி வைத்த எழுதி வைத்து தேசாந்திரி அந்த படைப்பை படைத்துள்ளார் ஒரு ஒரு இடத்தை பற்றி அதாவது தான் சென்று வந்த இடங்களை பற்றி கூறும் போதெல்லாம் அந்த இடத்தை நாம் கண் கண்முன் காட்சிப்படுத்துவதாகவே இந்த படைப்பு உள்ளது அருமை மிக சிறப்பாக எடுத்து கூறினீர்கள் நன்றி